வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 65வது கவிதை இன்று. பூமியிலே கண்டம் ஐந்து, மதங்கள் கோடி, புத்த மதம், சமண மதம், பார்சி மார்க்கம், சாமியென இயேசு பதம் போற்றும் மார்க்கம், சனாதனமாம் ஹிந்து மதம், இஸ்லாம் யூதம், நாமம் உயர் சீனத்து தாவு மார்க்கம், நல்ல கன்ஃபூசி மதம் முதலா பார்மேல் யாமறிந்த மதங்கள் பல உளவாம் அன்றே யாவினுக்கும் உட்பொதிந்த கருத்து இங்கொன்றே. இந்த பூமியில் நமக்கு தெரியும் கண்டங்கள் ஐந்து. ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா என்று மக்கள் வசிக்கக்கூடியது. இப்பொழுதெல்லாம் 7 கண்டங்கள்னு சொல்கிறோம் நாம். அண்டார்டிகா ஒரு கண்டம், அமெரிக்காவே வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா என்று 2 கண்டங்களாக சொல்கிறார்கள். பாரதி காலத்தில் பொதுவாக இந்த பூமி பரப்பை 5 கண்டங்களாகத்தான் பிரித்திருந்தார்கள். இப்போ பாரதி சொல்கிறார், கண்டம்தான் 5, இந்த 5 கண்டங்களிலும் கோடிக்கணக்கான சமய கோட்பாடுகள் உள்ளன. ஒரு சிலது குறிப்பிட்டு சொல்லணும்னா புத்த சமயம், சமண சமயம், பார்சி சமயம், இன்னும் கடவுள் என்று இயேசுபிரானின் திருவடிகளை துதிக்கின்ற கிறிஸ்துவ சமயம், அதே போல சனாதன தர்மம் என்று போற்றப்படுகின்ற வேத மார்க்கத்தை கடைபிடிக்கின்ற ஹிந்து சமயம், இஸ்லாம் சமயம், யூத சமயம், புகழ்பெற்ற சீன தேசத்தினுடைய தாவோ மார்க்கம், கன்ஃபியூஷியஸ் என்ற பேரறிஞர் இந்த உலகிற்கு கொடுத்த மிகச்சிறந்த கன்ஃபூசி மார்க்கம் என்று இந்த உலகத்தில் நாம் அறிந்துள்ள சமயங்கள் அநேகம் அநேகம். ஆனால் இந்த சமயங்கள் அனைத்திலும் உட்கிடக்கையாக உள்ள சாரம் ஒன்றுதான். அத்தனை சமயங்களும் போதிக்கின்ற தத்துவம் ஒன்றுதான். அந்த தத்துவம் எது என்பதை நாளை சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.